இந்திய நாட்டுடைய பிரதம அமைச்சர்களை எல்லாம் உருவாக்கிய முதலமைச்சர், ஜனாதிபதிகளை உருவாக்கிய முதலமைச்சர். இன்னும் பெருமையோடு சொன்னால் இந்த சமுதாயம், தமிழ் சமுதாயம் தொலைதோற்றம் வாழ்ந்திட வேண்டும் என்று நாளெல்லாம் உழைத்திட்ட முதலமைச்சர். அவருடைய மகன் எங்களை பார்த்து சொல்லுவார், நம்ம சொந்தக்காரர் வந்திருக்கார், ஓ சொந்தக்காரர் வந்திருக்கார். அப்படி இந்த சமுதாயத்தை உயர்த்திவிட வேண்டும் என்று பல்வேறு வகையில் உயர்ந்திட்டிருக்கிற இந்த திராவிட ஆட்சி நாயகன் மாண்புமிகு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற நிகழ்ச்சியை தம்பி வெற்றி அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தியிருக்கிறார். கூட்டம் குறைவுதான், அதற்கான காரணங்களையும் சொன்னார். நாங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படல. எனக்கு கூட இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு குறுஞ்செய்தி வந்தது, இவருக்கு இது தேவையா? இல்ல நாங்க பண்ணாம அப்புறம் எவன்டா பண்றது? உங்களை பத்தியெல்லாம் எனக்கு தெரியும், உங்களை பத்தி தெரியும், உன் தலைவனை பத்தி எனக்கு தெரியும். நீ என்னகிட்ட பேசக்கூடாது, வேணா வெற்றிகிட்ட பேசலாம், இல்ல அவன் தம்பிகிட்ட பேசலாம், என்கிட்ட பேசலாமா? நீங்க வந்து இதுதான் வேலையா உங்களுக்கு கேட்கிறீங்க. சமுதாயத்தை தூக்கி விடுகிற பணியை நாங்கள் செய்கிறோம், தலைவர் தளபதி செய்கிறார். நீ என்ன பண்ணிருக்கணும்? வெற்றிக்கு இல்லாத அக்கறை உனக்கு வந்திருக்கணும்ல. கடவுளாக நினைக்கிறோம் யாரை? தியாகி இம்மானுவேல் சேகரனை இந்த சமுதாயம் கடவுளாக நினைக்கிறோம். அந்த இம்மானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் அமைப்பதற்கு மூன்று கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்தார். மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தது மட்டுமல்ல, அவர் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்தார். இதுதான் நீண்ட நாளைய கோரிக்கை. இது எவனாவது நீ அதை சொல்லி இந்த சமுதாயத்திலிருந்து பிடுங்கி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற எவனுக்கும் இல்லாத அந்த துணிச்சல் தம்பி வெற்றிக்கு வந்திருக்கிறதே, அவனை பாராட்டுகிறேன். நீ சமுதாய சமுதாயம் சொல்லி உங்களை சுத்தமா சாப்பிட்டா நம்முடைய ஏதாவது இந்த சமுதாயத்திற்கு என்று செய்திருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதை நீங்களும் உணர்ந்திட வேண்டும், மற்றவர்களிடத்திலே நீங்கள் சொல்லிட வேண்டும். அப்படிப்பட்ட பல்வேறு பணிகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். கேட்கல, நாங்க சொல்லிட்டு தான் வந்தோம், அது மாதிரி போகணும். இந்த ஆண்டு அரசு மன்னிக்கவும், கடந்த ஆண்டு டிசம்பர் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இரவு சரியாக பதினொன்றரை மணிக்கு எனக்கு தொலைபேசியில் அழைப்பு வந்தது. நான் கமலஹாசன் சொல்ல நினைச்சேன், சொல்லியிருக்கேன். பதினோரு மணிக்கு முதலமைச்சர் இல்லத்திலிருந்து போனேன். என்னடா பதினோரு மணிக்கு கூப்பிடுறாரு அப்படின்னு போன் எடுத்தா, காலையில நம்ம வந்து இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் அமைப்பதற்கு ஜிஓவில் கையெழுத்து போட போறேன், கையெழுத்து போடுவதற்கு முன்பாக அங்கு இருக்கிறவர்கள் அந்த இடம் கூடாது என்று சொல்கிறார்களாம். நம்முடைய சமுதாயத்து மக்கள் கேட்கிறார்களாம், சொல்கிறார்களாம், தடுக்கிறார்களாம். அது என்ன வந்து அவருடைய மகள் பிரேமாவதி இடத்திலே கேட்டு சொல்லுங்கள் என்று என்னிடத்திலே தொலைபேசி வந்தது. எனக்கு ஆடி போயிட்டேன். ஒரு முதலமைச்சர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கையெழுத்து போடுறாரு, நடத்தா நடக்குது, நடக்கட்டு, அவருக்கு என்ன இருக்கு? இந்த சமுதாயத்தை உயர்த்தி விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கிற முதலமைச்சராக இருந்த காரணத்தால் தான் அந்த அம்மையாரை கேட்டு சொல்லுங்கள் என்று சொன்னார். அடுத்த பத்து நிமிடத்திற்குள்ளாக அந்த அம்மையாரிடத்திலே கேட்டேன். இல்லை இல்லை தம்பி, அது மிகுந்த உயர்ந்த இடம், அந்த இடத்தில் தான் கட்ட வேண்டும், அதை வேற ஏதோ நம்முடைய ஆட்களே செய்கிற சூழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னார். அப்படிப்பட்ட வேலைகளைத்தான் வெற்றி அவர்கள் செய்கிறார்கள். நீ கவலைப்படாதே. ஏனென்றால் நமக்குள்ளாக நம்முடைய ஆட்களே அங்கு கட்டக்கூடாது. அந்த இடம் என்ன சந்தை தம்பி? சந்தைப்பேட்டையா? சந்தைப்பேட்டை சந்தைப்பேட்டையா? ஆமா, இது மூணு கோடி ரூபாய் இடம், இது கட்டடம். ஆனா அந்த இடத்தோட இன்றைய அரசாங்க மதிப்பு மட்டுமல்ல, மார்க்கெட் வேல்யூ பதினெட்டு கோடி. ஆக இருபத்தி ஓரு கோடி ரூபாய்க்கு நமக்கு அந்த நம் கடவுளாக வழங்கப்படுகிற இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் அமைப்பதற்கு இடத்தை வழங்கி இருக்கிற முதலமைச்சருக்கு தம்பி வெற்றிக்காவது அந்த உணர்வு வந்து அந்த பணியை செய்திருக்கிறார். அவளை நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த பணி தொடரட்டும். இப்படிப்பட்ட பணிகளை தொடருகிற பொழுது சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். நாங்க பார்க்காத சங்கடமா? நான் வந்து தமிழரசி தொண்ணூத்தி ஒண்ணுல ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர், தொண்ணூத்தி ஆறுல ஒன்றிய செயலாளர். எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் என் மாமா மச்சன் தான் எல்லாம் நெருங்கிய உறவினர்கள் தான். கோட்டூர்ல நான் ஒன்றிய செயலாளர். நம்மால்தான் காரை துப்புவான் என்ன, அவன்லாம் போனவனா வாங்கினா வாங்க தம்பி வாங்கினா வாங்க தம்பி உட்காருங்க அப்படிம்பான். நம்மாலும் காரை துப்புவான். அவன் என்ன துண்டை போட்டிருப்பான்னு நான் சொல்ல வேண்டியதில்லை உங்களுக்கு. ஆமா, அது உண்டை போட்டுக்கிட்டு என்ன காரை துப்புவான். ஒரு தடவை என் பைக்கை நிறுத்திட்டு டீ குடிக்க போயிருந்தேன். பைக்ல பஞ்சர் அடிச்சு விட்டுட்டான். பதினாலு கிலோமீட்டர் தள்ளிட்டு வந்தேன் ராத்திரி பத்து மணிக்கு மேல. அப்படிதான் கஷ்டப்பட்டுதான் இயக்கம் நடத்த முடியும். நாங்க வளர்ந்த இயக்கமே எங்களுக்கு அந்த கஷ்டம். நீ வளர்ற, நீ உனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து. ஆளுங்கட்சியா நான்கு முறை இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளருக்கே அந்த பாடு. ஆனா இப்பொழுது அந்த ஒன்றியத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவனும் இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறார். இதை நான் சொல்வதற்கு காரணம், அப்படிப்பட்ட சிரமங்கள் எல்லாம் வரும். அதை தம்பி வெற்றி ஏற்றுத்தான் நடத்த வேண்டும். அதற்காக மனம் கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம், எதற்கும் துணிந்து நில், நாங்கள் இருக்கிறோம், இந்த இயக்கம் இருக்கிறது உங்களை காப்பாற்ற என்று சொல்லி உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.